Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னோட வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் கைஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீ பேசுறியா? பாப்பா பேசுவாங்க. ம் சொல்லு, பேசு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒடியா டு தமிழ் தான் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஒடிசால ஐயோ நம்ம ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறோம், பேசவே விட மாட்டோம் தெரியுமா? நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க பார்த்தீங்களா, ரொம்ப நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுற, பேசவே விட மாட்டோம், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. உறவு முறைகளை பற்றி நீங்கள் வந்து வீடியோவில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதை பார்த்தா நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். மேடம் இப்போ மேலே போயிட்டாங்க, கொஞ்சம் ஜாலியாக இருப்பாங்க. கீழே உட்காரு, பாப்பா கீழே தெரிய மாட்டா, உட்காந்து பேசலாம் நம்ம. பாப்பா வந்து கீழே உட்கார வச்சிட்டோம், கீழே உட்காருவா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒடியா டூ தமிழ் தான் பார்க்க போகிறோம். கம்மலில் கேட்டிருந்தீங்க ஒரு சிஸ்டர் வந்து ஒரு அங்கே இருக்கிற உறவு முறைகளை பற்றி நீங்கள் சொல்லுங்கள். இப்போ நம்ம உறவு முறை எப்படி இருக்கும், ஒடிசாவில் எப்படி இருக்கும், சரி தமிழ்நாட்டில் எப்படி இருக்கும், ஒடிசாவில் எப்படி இருக்கும், உங்களுக்கு சில பேருக்கு தெரியாது. அந்த மாதிரி வீடியோ தான் நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி சார்வே வந்திருக்காரு, இப்போ தான் வேலைக்கு போயிட்டு வந்தார், திரும்பி போவாங்க. ஏன்னா ஷிஃப்ட் கணக்கு தானே போகிறாங்க. அவங்க சாப்பிட வந்தாங்க, சாப்பிட்டு முடிச்சாச்சு. நீங்கள் என்ன சாப்பாடு பார்த்தீங்கன்னா சாம்பார், முள்ளங்கி கீரை பொரியல், முள்ளங்கியும் அந்த கீரையும் ஒன்றா சேர்த்து கொஞ்சம் ஒடியா ரெசிபி மாதிரி தான் பண்ணோமே. மாமனார் கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அவர் கொஞ்சம் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிற வேலை இருக்குது, இவங்க தான் கூப்பிட்டு போவாங்க. இதுக்கப்புறம் தான் அவங்க போனவங்க படுத்திருக்காங்க. அவர் வந்து காலைல சாப்பிடல, காலையில் ரவா பண்ணி கொடுத்தா ரவா தான் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு படுத்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எந்திரிச்ச பிறகு தான் அவங்க வேலைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு அதுக்கப்புறம் தான் ஒரு ரெண்டு மணிக்கு போல் வேலைக்கு போவார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வள வளன்னு பேச தேவையில்ல. நீங்கள் வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு உங்களுக்கு புரியுமே. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று வந்து சார் தான் நேற்று மட்டன் குழம்பு பண்ணியிருந்தேன். நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க உங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப ஹெல்ப் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா ஹெல்ப்லாம் பண்ணுவார். ஒரு மைண்ட் வந்தால் ஹெல்ப் பண்ணுவார், ஒரு மைண்ட் வந்து ஒரு வேலை செய்ய மாட்டார், அந்த மாதிரி தான் அவர். ஓகே, இப்போ நாங்கள் ரெண்டு பேர் தான் விளாக்கில் வந்திருக்கோம். அதாவது நம்ம குட்டி பாப்பா ஷாம்பு கையில் வச்சு சாப்பிட்ருக்கா. வாங்க வாங்க கொடுக்கா ஷாம்பு, கீழே உட்கார வையதை. வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு அவங்க சொல்லுவாங்க, நான் நான் ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சிடுறேன். போடு பப்பா
என்ன
இதில் வந்து உருவ பெ ஃபஸ்ட் நம்ம இதில் பெரிய பப்பா அப்படின்னா இங்கே வந்து ஒடிசாவில் வந்து போடு பப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. சித்தப்பா அப்படின்னா காக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. சித்தப்பாவுக்கு வந்து காக்கான்னு சொ அந்த மாதிரில கூப்பிடுவாங்க. மாமாவுக்கு வந்து மாமு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தாத்தாக்கு வந்து ஒஜா அப்படின்னு சொல்லுவாங்க. பாட்டிக்கு வந்து நம்ம ஊரில் வந்து தாத்தாக்கு வந்து ஒரு ஒரு ஊரில் ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவோம். ஐயான்னு சொல்லுவாங்க, தாத்தான்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒடிசாவில் வந்து ஒரு ஒரு ஊர்லேயும் இங்கேயும் அந்த மாதிரி இருக்குது. இப்போ நம்ம சைடில் பார்த்தீங்கன்னா தாத்தாக்கு வந்து சா இங்கே ஒடிசா இதில் நாங்கள் இருக்கிற இதில் பார்த்தீங்கன்னா சாச்சி பாப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பாஷையில் சொல்லணும்னா ஒஜா அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு பாசை இருக்குது, ஆதிவாசின்னு பாசை இருக்குல்ல, அதில் வந்து சாச்சி பாப்பான்னு சொல்லுவாங்க. ஒடியான் பாஷையில் வந்து என்னது ஜெஜே பப் ஜெஜே பப்பா அப்படின்னு சொல் ஜெஜேம்மா ஜெஜேப்பா அப்படின்னு சொல்லுவாங்களே.
ଜେଜେବାପା ଜେଜେବାପା ଜେଜେମା।
ஏன்னா நம்ம தமிழ்நாட்டிலையும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு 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 மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ப பேசுவாங்களா, அந்த மாதிரி தான் ஒடியாலுமே இருக்குது. அதே மாதிரி வந்து பாட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டிலையுமே பாட்டின்னு சொல்லுவோம், ஆயான்னு சொல்லுவோம். இப்போ எங்கள் ஊர் எங்கள் ஊர் கடலூர் சைடில் நிறைய பேர் ஆயான்னு தான் சொல்லுவோம்.
ଓଡ଼ିଶାରେ
எங்கள் அம்மாவோட அம்மாவெல்லாம் ஆயான்னு தான் நாங்கள் சொல்லுவோம். அப் ஆயான்னு சொல்லுவோம், அப்பத்தான்னு சொல்லுவோம், அம்மாச்சின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி நம்ம ஊர்லேயும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கலாம். அதே மாதிரி ஒடிசாலேயும் அந்த மாதிரி நிறையா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இங்கே எப்படி கூப்பிடுவாங்க, சாச்சிமா அப்படின்னுவாங்க, ஐ அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் புடின்னு சொல்லுவாங்க தானே, புடி சொல்ல மாட்டாங்க, புடிமா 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 புடு அந்த மாதிரி சொல்லுவாங்க.
ବୁଢ଼ୀମା ବୁଢ଼ାବାପା।
கிட்டவா தெரிய மாட்டேங்குது சரியா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அண்ணனுக்கு வந்து பொடுபாய் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து ரெண்டாவது அண்ணா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து மொஜியா பாய் அப்படின்னு சொல்லுவாங்க. மூணாவது அண்ணா இருந்தால் சன்னுபாய். லாஸ்ட் இருக்காங்க பார்த்தியா, அவங்க வந்து சன்னபாய் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஃபஸ்ட் அண்ணாக்கு வந்து பொடுபாய்ன்னு சொல்லுவாங்க, செகண்ட் அண்ணாவுக்கு மொஜியா பாய் அப்படின்னு சொல்லுவாங்க. மூணாவது தம்பியாக இருந்தால் தம்பியாக இருந்தால் பாபு அப்படின்னு சொல்லுவோம், தம்பியாக இருந்தால் பாபு அப்படின்னு சொல்லுவாங்க. இதே அண்ணாவாக இருந்தால் சன்னபாய் அப்படின்னு சொல்லுவாங்களே. அக்காவுக்கு வந்துன்னா நன்னின்னு சொல்லுவாங்க, திதின்னு சொல்லுவாங்க. ரெண்டு இதுலேயுமே சொல்லுவாங்க, திதின்னு சொல்லுவாங்க, நன்னின்னுமே சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் போடோ திதி மொஜியா தி, அதே மாதிரி அந்த லைனில் தான் வருமே. அதுக்கப்புறம் அன்னிக்குன்னு பார்த்தி போ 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 சோப்பு சோப்பு நம்ம பாப்பா இருக்கா பாரு, நம்ம பாப்பா வேலை நம்மளுக்கு அதிகப்படுத்திக்கிட்டே இருப்பா. அங்கே சோப்புலாம் வச்சுருக்கோம், அங்கே போய் இப்போ எடுத்துகிட்டு இருக்கா. பாப்பாவை தூக்க போயிருக்காரு அவரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அன்னிக்கு வந்து பாவுஜோ அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அன்னிக்கு வந்து பாவுஜோ அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அத்தை மாமாவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் தாத்தா பாட்டி பார்த்துருப்பீங்க, பெரியம்மா பெரியப்பாவும் பார்த்துருப்பீங்க, சித்தப்பா சித்தப்பா உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். க சித்தப்பாவுக்கு வந்து கக்கா கக்கா காகான்னுவாங்க, சித்திக்கு வந்து கக்கி குடி அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு இதுவுமே சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாமாவுக்கு வந்து மாமு அப்படின்னு சொல்லுவாங்க. அத்தைக்கு வந்து அத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அத்தைக்கு வந்து அத்தம், மாமுக்கு வந்து மாமு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க இருக்காங்களா, நம்ம வந்து கொழுந்தனாருன்னு சொல்லுவோம்ல, கொழுந்தனாருக்கு வந்து சாரி நம்மளுக்கு வந்து மூத்தா இருக்காங்களா, மூத்தங்க, அவங்க வந்து தெடுசுரு அப்படின்னு சொல்லுவாங்க. சின்ன குழந்தை பெரிய அண்ணாக்கு வந்து தெட்சுரு அப்படின்னு சொல்லுவாங்க. சின்ன என்னோட தம்பி, என் வீட்டுக்காரோட தம்பியாக இருந்தால் என்னென்னு சொல்லுவாங்க,
ଦେଉର।
தேவுடோ அப்படின்னு சொல்லுவாங்க. அதேமாரி ஆ தேவுரோ அப்படின்னு சொல்லுவாங்க.
ଦେଉଳ ಇಲ್ಲ, ଦେଉର।
எனக்கு சரியாக வாயில் வர தேவுரோ அப்படின்னு சொல்லுவாங்களே. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அவங்க அக்காவுக்கு வந்து நம்ம அக்கான்னு தான் கூப்பிடுவோம். நம்ம ஊரில் வந்து அவங்க அக்காவுக்கு வந்து நம்ம வந்து அண்ணின்னு சொல்லி கூப்பிடுவோம், சித்தின்னு சொல்லி கூப்பிடுவோம். ஆனால் இங்கே அப்படி கூப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு அக்கா தான், நம்மளுக்கு அவங்க அக்கா தான். அவங்களுக்கு அப்பா அம்மா தான், நமக்கும் அது அப்பா அம்மா தான். மாமா இருந்தால் அது கொஞ்சம் அவங்களுக்கு மாமா, நம்மளுக்கு அப்பா, அந்த மாதிரி முறை வரும். ஆனால் அவங்க ஃபேமிலிக்குள்ளே எப்படி பார்த்தீங்கன்னா கொழுந்தனார் கொழுந்தனார் இதெல்லாம் நம்ம அண்ணா தம்பி அப்படி தான் நம்ம சொல்லி கூப்பிடணுமே. அக்காவும் நம்ம சொந்த அக்கா மாதிரி தான் அவங்க நம்மளை கூப்பிடணும்.
அதுக்கப்புறம் அக்கா பசங்க இருக்காங்க பார்த்தீங்களா? இப்போ வந்து நம்ம ஊரில் வந்து அக்கா பசங்களை மாப்பிள்ளை, மச்சான், மருமகன் அப்படின்னு சொல்லுவோம்ல. அதனால வந்து இப்போ இவங்க அக்கா பையன் இருக்கான்ல, அவனை வந்து நான் வந்து வனஜா அப்படின்னு சொல்லுவோம். அந்த மருமகன்ற பேர் வந்து வனஜா. அது பொண்ணுக்கு வந்து இப்போ மருமக அப்படின்னு சொல்லுவோம்ல, அக்கா பொண்ணு அவங்க சொல்லிப்பாங்களா, அக்கா பொண்ணு, என் அக்கா பொண்ணு அப்படி, அதுக்கு வந்து வனஜி அப்படின்னு சொல்லுவாங்களே. அதே பேர் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து எப்படி சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கே, இப்போ என்னோடய வீட்டுக்காரும் என்னோடய அக்காவோட வீட்டுக்காரும் சகலைன்னு சொல்லுவாங்கள்ல, சகலை சகலை அது வந்து எங்கள் சகலைக்கு வந்து சடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து
அது எப்படி சொல்லுவாங்க? நான் உனக்கு மேரேஜ் பண்ண
அதுக்கு அந்த மாதிரி வந்து சடு அப்படின்னு சொல்லுவாங்களே அது பேர் வந்து. அதே மாதிரி வந்து இப்போ வந்து இப்போ எனக்கு அண்ணா இருக்காங்க, இப்போ எங்கள் அண்ணா என்னோடய அண்ணா இருக்காங்களே, எங்கள் அண்ணா வந்து இப்போ ஒடியா இதில் நான் சொல்கிறேன், எனக்கு வந்து இங்கே ஒடிசாவில் அண்ணா இருக்காங்களாம். அவங்கள வந்து இவங்க வந்து என்னென்னு கூப்பிடுவோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து எனக்கு அவங்க அண்ணாவாக இருந்தால் இவங்க வந்து புல்லோ அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம். இவங்க ரெண்டு பேருமே இவருமே புல்லோன்னு சொல்லி கூப்பிடுவாங்க, என்னோடய அண்ணாவுமே புல்லோன்னு சொல்லி கூப்பிடுவாங்க. அது வந்து மச்சான் மாமா மச்சான்னு சொல்கிறாங்களா, அந்த மாதிரி ஒரு ஒரு மாதிரி வரும். இப்போ வந்து என்னோட எங்கள் அக்கா இருக்காங்களா, அவங்களோட அக்கா, அவங்க அக்கா கல்யாணம் ஆகிட்டு அவங்க வீட்டில் இருக்காங்களா, அவங்களோட அக்காவோட அப்புறம் பார்த்தீங்கன்னா மருமகள்னு சொல்கிறாங்கல்ல, மருமகளுக்கு வந்து நம்ம வந்து மருமக அப்படின்னு ஒடி தமிழ்நாட்டில் சொல்லுவோம். ஒடிசாவில் வந்து பவு அப்படின்னு சொல்லுவாங்க. அம்மாவையும் பவுன்னு சொல்லி கூப்பிடுவாங்க, மருமகளையும் பவுன்னு சொல்லி தான் கூப்பிடுவாங்க. அதுக்கு ரெண்டுக்குமே ஒரே இதுதான். பசங்களை வந்து இப்போ வந்து என்னோடய வீட்டுக்காரெல்லாம் வீட்டில் வந்து அவங்க அப்பா வந்து அவங்க அம்மா வந்து பப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க, அப்பான்னு தான் சொல்லி கூப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு செல்ல பேர் வீட்டில் ஒன்று இருக்குது, பழைய பப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு செல்ல பேர் வச்சு கூப்பிடுவாங்க. அப்படி இல்லைனா பப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம பாப்பாவே எல்லாமே புடி புடிமா சுவா அந்த மாதிரி தான் கூப்பிடும். நம்ம சின்ன குழந்தைங்களை குட்டிமா, தங்கக்குட்டி, செல்லக்குட்டி அப்படி சொல்லி கூப்பிட்றல, ஒரு அம்முக்குட்டி அப்பு பேர் சொல்லி வச்சு கூப்பிட்றல. அந்த மாதிரி இப்போ பாப்பாவை எப்படி கூப்பிடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பேர் சொல்லி அங்கே யாரும் கூப்பிட மாட்டாங்களே, அவங்க உண்மையான பேர் வச்சு யாரும் சொல்லி கூப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரு நிக் நேம் இருக்கும், அதை வச்சு தான் கூப்பிடுவாங்க. இப்போ பாப்பாவுக்கு வந்து நிறைய நிக் நேம் வச்சுருக்காங்க. அவங்க அவங்க அப்பா கூப்பிட்றது வந்து சிலுக்கு, இவர் என்னோடய வீட்டுக்காரர் கூப்பிட்றது வந்து சிலுக்கு பட்டு அப்படின்னு சொல்லுவார். நான் வந்து பாப்பா அப்படின்னு சொல்லுவாங்க, பாப்பான்னு தான் நான் சொல்லி கூப்பிடுவோம். மாமியார் வந்து புடி அப்படின்னு சொல்லுவாங்க. மாமனார் வந்து சு சுவானா சின்ன குழந்தை, சுவா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. மற்றபடி சின்ன சின்ன குழந்தைங்களாம் வந்து அதுங்கள ஒரு மாதிரி வச்சு கூப்பிடுங்க. அதே மாதிரி வந்து குழந்தைங்களுக்கு வந்து நிறையா நிக் நேம் இருக்குது, நல்லாயிருக்கும் அந்த கூப்பிட்றதெல்லாம் வச்சு கேட்கக்குள்ள. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப அவங்க பொண்ணுங்களுக்குமே பேர் சொல்லி கூப்பிட மாட்டாங்க, அவங்களுக்கு ஒரு செல்ல பேர் வச்சுருப்பாங்க, அதை வச்சு தான் கூப்பிடுவாங்க. இப்போ அக்கா வராங்கல்ல, அவங்களோட அக்கா, அவங்களுக்குமே வந்து அம்மா அம்மாவும் அப்பா இவரு கூட புடின்னு தான், ஏன்னா இவங்களோட பெரியவங்க அக்கா, ஆனால் இவருமே புடின்னு தான் சொல்லி கூப்பிடுவாங்க. தங்கச்சி எனக்கு அவ எனக்கு வந்து தங்கச்சி அப்படின்னு சொல்லி தான் அவங்க கூப்பிடுவாங்களே.
ம் அது பெருசா நாம.
அந்த மாதிரி அவங்க ரெண்டு பேருமே ஒரு மாதிரி சண்டை போட்டு, இவங்க வந்து நான் தான் உனக்கு அண்ணன், நீ எனக்கு தங்கச்சி அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் சண்டை, அதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அது நான் வந்த புதுசில் நிறைய சண்டை போட்டிருக்காங்க. அதை அதை நினச்சி நானுமே கொஞ்சம் ஃபீல் பண்ணிக்கிறேன். எனக்கெல்லாம் கூட பிறந்த அண்ணன்லாம் தம்பி யாரும் இல்லைல்ல, அதை நினச்சி நானுமே கொஞ்சம் ஃபீல் பண்ணிக்கிறேன். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படியே ரசித்து உட்காந்து நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன் அவங்க சண்டை போடுறது எல்லாமே.
இப்போ இது எல்லாமே பார்த்துருப்பீங்க. நிறைய எனக்கு தெரிஞ்ச உறவுமுறைகள் நான் சொல்லிட்டேன். உங்களுக்கு தப்பாக இருந்தாலும் சரி, கரெக்டாக இருந்தாலும் சரி, கமெண்டில் சொல்லுங்கள். ஒடிசாவில் இருந்தது எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் ஓரளவுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். தமிழ்நாட்டில் இருக்கிறது நம்ம எல்லாருக்குமே நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம தமிழ்நாட்டில் என்னென்ன உறவு முறை அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஒடியாவில் ஒடியா உங்களுக்கு தெ உங்களுக்கு தெரியும்னு சொல்லிட்டு அதுக்காண்டி தான் அந்த வீடியோ. அதே மாதிரி வந்து வீட்டுக்காரங்களை வந்து சாமி அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து நம்மளை கூப்பிடுறது ஸ்திரீ அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. ஆனால் அவர் அந்த மாதிரி என்ன சொல்லி கூப்பிட மாட்டார், நானும் அவர் அந்த மாதிரி. ஆனால் இப்போ நம்ம ஊரில் எப்படி ஹஸ்பண்ட் ஒய்ஃப்க்கு புருஷன் மனைவி அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்கல்ல, ஆனால் அந்த மாதிரி தான் இங்கேயும் அவருக்கு அவங்க அவங்கள வந்து நம்ம சாமின்னு கூப்பிடணும். அவங்க வந்து நம்மளை வந்து ஸ்திரீ அப்படின்னு சொல்லி கூப்பிடணும். ஆனால் நான் வந்து அப்படி கூப்பிட மாட்டேன். நம்ம வந்து பேர் சொல்லி தான் கூப்பிட்டுப்போம். அவர் வந்து என்னை பேர் சொல்லி தான் கூப்பிடுவார். நான் பேர் சொல்லி கூப்பிட மாட்டேன், வாங்க போங்க அப்படின்னு சொல்லி தான் நான் பேசுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சதா ப்ளீஸ் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. தப்பாக இருந்தாலுமே கமெண்ட் பண்ணுங்கள், கரெக்டாக இருந்தாலுமே கமெண்ட் பண்ணுங்கள். பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.